penisa தலைக்கணம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலைக்கு குளித்தாலே தலையை கீழே குனிய முடியாது, தலை பாரமாயிரும், தலை கணம் ஏற்படும். அப்படி தலையை குனிஞ்சு கீழே ஏதாவது வேலை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா ஒரு பெரிய கல்லை தலையில் கட்டி வச்சா எப்படி தலை இழுக்குமோ கீழே, அப்படி இழுப்பது போன்ற ஒரு உணர்வு உங்களை பாடாப்படுத்தும். இந்த உணர்வு ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்ய விடாது. ஒரு சில பேருக்கு நறுக்கு நறுக்குன்னு தலையில் ஒரு சில குத்துற மாதிரி ஒரு இருக்கும், தலையில் நிறைய தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதனால் குளிக்கிறது கூட அவங்க பயப்படுவாங்க. வாரத்துக்கு ஒரு நாளாக 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் குளிப்பாங்க. அவங்க கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கன்னம் இருக்குது பாருங்க, அந்த கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வெற்று இடம் இருக்கும். இவங்க குளிக்கிற தண்ணி பூரா அந்த இடத்துல வந்து இறங்கி அந்த பகுதியே வீங்கி போயிருக்கும். இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு உள்மருந்து கூட சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வெளிமருந்தாகவே பயன்படக்கூடிய ஒரு மருத்துவத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு பேர் தான் பஞ்சகல்பம். இந்த பஞ்சகல்பம் பொடியை எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து 1/4 டம்ளர் சுடு பசும்பாலில் விட்டு கலக்கி தலைக்கு தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் ஊறிட்டு ஒரே வெந்நியில் குளிச்சுட்டு வந்தால், வாரத்துக்கு 2 தடவை குளித்தோம்னா இந்த தலைக்கணமெல்லாம் மாறி தலையில் இருக்கக்கூடிய நீரேற்றமெல்லாம் இறங்கி இந்த தலைக்கணம் தலைவலி எல்லாமே மாறிவிடும். இந்த பஞ்சகல்பம் என்றால் என்ன? 5 விதமான கல்பந்தான் பஞ்சகல்பம். பொதுவாக கடுக்காய், நெல்லிவற்றல், வால்மிளகு, அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், வேப்பமுத்தை உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய விஷயம், இதை பூரா அரைச்சி அந்த பவுடரை தான் இவங்க பஞ்சகல்பம் என்று சொல்லுகிறார்கள். இது சுமார் ஒரு மாத காலம் வாரத்துக்கு 2 தடவை தலைக்கு பாலோட தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாலே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இது கிடைக்காதவங்க பீனிச தைலம்னு ஒரு தைலம் விற்கிது. அந்த பீனிச தைலத்தை வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி ஒரு 20 நிமிஷம் தலைக்கு தேய்ச்சி ஊறி விட்டு ஒரே வெந்நீர் வச்சு குளிச்சுட்டு வந்தாலே இந்த தலைக்கணத்துக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக நீர் ராசிகளில் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் நின்று அந்த நின்ற இடத்திற்கு கோச்சார சூரியன் சுற்றி வரும் காலங்களில் இந்த மாதிரியான தலைக்கண பிரச்சனைகள் வரும். இது ஒவ்வொரு வருடம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த பஞ்சகல்பம் தேவைப்படுவோர்கள் கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை நீங்கள் அணுகலாம். உங்களுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு இதுக்கு என்ன காரணம் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த பஞ்சகல்பத்தை வாங்கி நீங்கள் வெளிப்பிரயோகமாகவே நீங்கள் தேய்ச்சி பலனடையலாம். ஒரு மாத காலம் அல்லது 1.5 மாத காலத்தில் இதுக்கு நிரந்தர தீர்வினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய அலைபேசி எண் இந்த காணொலியிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பு கொண்டு நீங்கள் நலம் பெற ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.